ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் முத்து பானு. எங்கள் ஊரில் இன்னைக்கு சந்தை பாருங்க. சந்தையில் காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அம்மா, இந்த பையில இருக்க காய்கறி எவ்வளோன்னு பாருங்க. இந்த கீரை கட்டு பத்து ரூபா. இது நாட்டு வாழைக்கான்னு சொன்னாங்க, இது பத்து ரூபா. இந்த முருங்கைக்காய் பத்து ரூபா. இதுல கருவாடு இருக்கு, யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. கருவாடு முப்பது ரூபா. டிக்கெட் பாருங்க, பத்து ரூபா டிக்கெட். இந்த கத்திரிக்காய் பத்து ரூபா. உங்க ஊர்லலாம் இதே மாதிரி சந்தையெல்லாம் இருக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, பத்து ரூபாய்க்கு எவ்வளோ கத்திரிக்காய். எல்லாமே அவங்க அவங்க வயல்ல விளைஞ்ச ஃப்ரெஷ்ஷான காய் தான் சந்தையில வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உங்க ஊர் பக்கமும் சந்தை எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க சந்தையில போய் காய்கறி வாங்குங்க, நல்லா இருக்கும். அப்புறம் பாருங்க, வெண்டைக்காய் பாருங்க, பத்து ரூபா இந்த வெண்டைக்காய். பாருங்க, இவ்வளோ வெண்டைக்காய் பத்து ரூபா. இந்த வெண்டைக்காய் பத்து ரூபா. ஆனா இந்த வெண்டைக்காய் பாருங்க, பெருசு பெருசா இருக்குல்ல, ஆனா இது வந்து பாருங்க உடையும், உடைச்சா உடையும். இந்த வெண்டைக்காய் பிஞ்சு வெண்டைக்காய் தான், பார்க்கறதுக்கு தான் அப்படி பெருசா இருக்கு. ஸோ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அவங்களோட வயல்ல இருந்து புடுங்கி கொண்டு வந்ததுதான். தக்காளி மட்டும்தான் விலை ஜாஸ்தி, ஐம்பது ரூபா ஒரு கிலோ தக்காளி. ஆனால் நான் ஒரு கிலோ வாங்கல, அரை கிலோ தக்காளி தான் வாங்கினேன். பாருங்க, இந்த தக்காளி தான் இருபத்தஞ்சு ரூபா இந்த தக்காளி. அப்புறம் பெரிய வெங்காயம், இதுவுமே ஐம்பது ரூபா ஒரு கிலோ. அப்புறம் என்ன வாங்கினேன், உருளைக்கிழங்கு, இதுவும் ஐம்பது ரூபா ஒரு கிலோ. எல்லாமே விலை அதிகமாயிருச்சு. அப்புறம் என்ன வாங்கினேன், பீட்ரூட் முக்கியமானது பாருங்க, பீட்ரூட் வாங்கினேன். இது வந்து இருபது ரூபா தான். பீட்ரூட் வந்து இவ்வளோ மனமே இருபது ரூபா தான். இது வந்து இருபது ரூபா. ஓகே, இவ்வளவும் நான் வாங்கிட்டு வந்தேன். இதுல என்ன இருக்கு அப்படின்னா சின்ன வெங்காயம் இருக்கு. அது கீழே கொட்ட முடியாதுல்ல, அதனால இதுல சின்ன வெங்காயம் இருக்கு. இந்த சின்ன வெங்காயமும் ஐம்பது ரூபா. பச்சை மிளகா இருக்கு, பத்து ரூபாய்க்கு பச்சை மிளகா வாங்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. நீங்களும் இதே மாதிரி உங்க ஊர் பக்கம் எங்கேயாவது சந்தை இருந்துச்சு அப்படின்னா நீங்க சந்தையில போய் காய் வாங்குங்க. இதே மாதிரி காய்கறிகள்லாம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Okay.